அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹ்ஷர் பெருவெளியில் இறைவனுடைய நீதிமன்றத்தில் உலகிலே ஒரு மனிதனுடைய இறுதி நிலை எப்படி இருந்ததோ அவ்வாறே அவன் மறுமையிலே எழுப்பப்பட்டு இறைவனுடைய சந்நிதானத்திற்கு கொண்டு வரப்படுவான். உலகிலே அவனுடைய இறுதி நிலை எவ்வாறு இருந்ததோ அவ்வாறே மறுமையிலே எழுப்பப்படுவான். அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திற்கு முன்னால் கொண்டு வரப்படுவான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், ஒரு மனிதர் எஹ்ராம் கட்டிய நிலையில் ஒட்டகத்திலிருந்து கீழே விழுந்து இறந்து விடுகிறார், வஃபாத்தாகி விடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தண்ணீரை கொண்டும் இலந்தை இலையை கொண்டும் குளிப்பாட்டுங்கள், அவருக்கு இரண்டு ஆடைகளை கஃனாக அணிவியுங்கள், அவருடைய தலையை மறைக்காதீர்கள். எஹ்ராம் கட்டிய நிலையில் தலை மறைக்கப்படாது என்பது அனைவரும் அறிந்த விஷயம். அவ்வாறே அவருடைய கஃனையும் அமைத்துக் கொள்ளுங்கள், தலையை மறைக்காதீர்கள். காரணம், இவர் கியாமத்து நாளையிலே மஹ்ஷர் பெருவழியிலே தல்பியா சொன்னவராக எழுப்பப்படுவார். ஆம், உலகிலே எவ்வாறு ஒரு மனிதனுடைய கடைசி நிலை இருக்கிறதோ அவ்வாறே மறுமையிலே அவர் எழுப்பப்படுவார். உலகிலே அல்லாஹ்வுக்காக போர் செய்து ஷஹீதானவர் அதே காயங்களோடு அதே இரத்தத்தோடு, அந்த இரத்தமும் கஸ்தூரி மனம் கமல கியாமத்திலே எழுப்பப்படுவார், அல்லாஹ்விற்கு முன் கொண்டு வரப்படுவார். யாருடைய கடைசி வார்த்தை கலிமாவாக இருந்ததோ, மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ், யாருடைய கடைசி வார்த்தை, வாழ்நாளிலே அவர் என்னவெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார் என்பதல்ல முக்கியம், அவருடைய கடைசி வார்த்தை, அவருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக இருந்துவிட்டால் தஹலல் ஜன்னா, அவர் சோனத்திலே நுழைந்து விடுவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஒரு மனிதர் அவருக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு முழம் அளவுதான் இடைவெளி இருக்கும்.
ஒரு முழம் அளவிலே அவர் சொர்க்கத்தை நெருங்கியவராக இருப்பார். ஆனால் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தையை பேசிவிடுவார். அவருடைய இறுதி நேரம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வார்த்தையுடைய வாயிலிருந்து வந்து விடுகிறது. சொர்க்கத்திலிருந்து அவர் சன்ஆன் வரை தூரமாக்கப்பட்டு விடுவார். ஆக சொர்க்கத்திலிருந்து அவர் தூரமாகி விடுவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கியாமத்து நாளையிலே அல்லாஹு தஆலா சிலரை குருடர்களாக எழுப்புவான். ஏன் எங்களை குருடர்களாக எழுப்பனி? ரப்பி லிம ஹஷர்த்தனி அமா, யா அல்லாஹ் எங்களை ஏன் குருடர்களாக எழுப்பியிருக்கிறாய்? வகது குன்து பசீரா, உலகிலே நாங்கள் பார்வையுடையவர்களாக இருந்தோமே என்று அவர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹு தாலா சொல்லுவான், உலகிலே நீங்கள் அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகளை மறந்து வாழ்ந்தீர்கள், கண்டும் காணாதவர்களாக இருந்தீர்கள். எனவே இங்கும் உம்மை கண்டும் காணாதவனாக உம்முடைய கண்களை நான் குருடாக்கி விட்டேன் என்று அல்லாஹு தாலா கூறுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தினுடைய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதனுடைய இறுதியை வைத்துத்தான் முடிவு செய்யப்படும் என்பதின் அடிப்படையில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய இறுதி நாட்களில் இறுதி பத்தில் மிக அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்தில் யஜ்தஹிது மாலா யஜ்தஹிது கைரஹு, மற்ற நாட்களிலே அவர்கள் செய்யாத முயற்சிகளை எல்லாம் நபிகளார் மேற்கொள்வார்கள். நபிகளார் சாதாரண நாட்களிலே எந்த அளவு அமல் செய்வார்களோ அதை விடவும் அதிகமாக கடுமையாக அமல் செய்வார்கள் கடைசி 10 நாட்களிலே. நபிகளாருடைய சாதாரண நாளுடைய அமல் எப்படி இருக்கும் தெரியுமா? புரைதா ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நபிகளாருக்கு பின்னால் ஒரு இரவு தொழுகைக்காக நான் நின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி சூரத்துல் பகராவை ஓத ஆரம்பிக்கிறார்கள். ஓதிக்கொண்டே இருந்தார்கள். 100 ஆயத்துகளோடு முடித்து ருக்கு செய்து விடுவார்கள் என்று எண்ணினேன். நபிகளார் 100 கடந்து ஓதிக்கொண்டிருந்தார்கள். 200 ஆயத்துகளோடு முடித்துக் கொண்டு ருக்கு செய்வார்கள் என்று எண்ணினேன். நபிகளார் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். சூரத்துல் பகராவை மட்டும் முடித்து ருக்கு செய்து விடுவார்கள் என்று எண்ணினேன். நபிகளார் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். சூரத்துல் நிசாவை ஓதினார்கள். சூரத்துல் நிசாவை ஓதி முடித்து விடுவார்கள் என்று எண்ணினேன். சூரத்துல் ஆல இம்ரானை ஓதினார்கள். ஹதீஸ் இப்படித்தான் வருகிறது. சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான், சூரத்து நிசா, பிறகு சூரத்து ஆல இம்ரான். இந்த 3 சூறாக்களையும் ஓதி அதற்கு பிறகு ருக்கு செய்தார்கள். ஏறத்தாழ இந்த 3 சூறாக்களும் 5.25 ஜுசுக்கள் ஆகின்றன. ஏறத்தாழ 600 ஆயத்துகள் ஆகின்றன.
அந்த ஆயத்துகளை ஓதி ருக்குவுக்கு நபிகளார் சென்றார்கள். ருக்குவிலே நின்றார்கள், நின்றார்கள், நின்றார்கள். எந்த அளவு நிலையிலே நின்றார்களோ அதே அளவு ருக்குவிலே இருந்தார்கள். பிறகு ருக்குவிலிருந்து எழுந்தார்கள். எந்த அளவுக்கு ருக்குவில் இருந்தார்களோ அந்த அளவு நிலை நின்றார்கள். பிறகு சஜிதாவிற்கு சென்றார்கள். எந்த அளவுக்கு நிலை நின்றார்களோ அந்த அளவுக்கு சஜிதா செய்தார்கள். நபிகளாருடைய சாதாரண நாட்களுடைய வணக்கங்கள் இவை. இவைகளை விடவும் ரமலானுடைய கடைசி 10 நாட்களுடைய அமல்கள் அதிகமாக இருக்கும் என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இன்னும் தெளிவாக சொல்லுவார்கள், ரமலானுடைய கடைசி 10 வந்துவிடுமேயானால் அஹ்யா லைலஹு, இரவு முழுவதையும் உயிர்ப்பித்திருப்பார்கள். இரவிலே தூக்கம் என்பதே இருக்காது. கடைசி 10 நாட்கள் முழுவதும் நபிகளார் இரவை உயிர்ப்பித்திருப்பார்கள், தூங்க மாட்டார்கள். வயக்கல அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தார்களை எழுப்பி விடுவார்கள். தான் மட்டும் அமல் செய்ய மாட்டார்கள், தன்னுடைய வீட்டிலே மனைவிமார்களையும் எழுப்பி விடுவார்கள். அவர்களையும் இரவு முழுவதும் தூங்க விட மாட்டார்கள். ஷக்கா இசாரஹு, தன்னுடைய கீழாடையை இழுத்து கட்டிக் கொள்வார்கள். ஆம், ஒரு வேலையை மும்முரமாக செய்வதற்காக எப்படி கீழாடை நாம் இருக்க கட்டிக் கொள்கிறோமோ அதே போன்று நபிகளார் இறுக கட்டிக் கொள்வார்கள். இதற்கு இன்னொரு விளக்கமும் சொல்லப்படுகிறது, மனைவிமார்களோடு கடைசி 10 நாட்களில் சேர மாட்டார்கள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக மும்முரமாக, ஆக அதிகமாக கடைசி 10 நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல் செய்திருந்தார்கள் என்றால், நசையுடைய ஒரு ரிவாயத்திலே நபிகளார் ரமலானுடைய இரவுகளிலே ஒரு முழு குர்ஆனை முடித்ததை போன்று வேற எந்த நாட்களிலும் நபிகளார் குர்ஆனை முழுவதுமாக முடித்து நான் பார்க்கவில்லை என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ரமலானுடைய கடைசி 10 நாட்களை உயிர்ப்பித்து அமல் செய்திருக்கிறார்கள் என்றால், நாம் எந்த அளவுக்கு அவைகளை உயிர்ப்பித்து அமல் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக ஒற்றைப்படையான இரவுகளிலே எந்த விதமான தூக்கத்திற்கும் இடம் கொடுக்காமல் முழுவதுமாக அவைகள் அமல்களிலே கழிக்கப்பட வேண்டும். காரணம், லைலத்துல் கத்ர் என்கின்ற புனிதம் பொருந்திய, பரக்கத் பொருந்திய, கிடைக்க பெறாத அற்புதமான 1000 மாதங்களை விட 1000 மாதங்களுக்கு சமமான இரவல்ல, 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. ஒரு மனிதனுக்கு அந்த இரவு கிடைத்து விடுமே ஆனால் அவன் வாழ்நாள் முழுவதும் அமல் செய்தவனாக கருதப்பட்டு விடுவான். அதை விடவும் வேறு என்ன பாக்கியம் வேண்டும்? அப்படிப்பட்ட அந்த இரவை அடைவதற்காக ஒற்றைப்படையான இரவுகளை நாம் வீணடித்து விடக்கூடாது, முழுவதுமாக அவைகளிலே அமல் செய்து விட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நம்முடைய பள்ளியிலே ஒற்றைப்படையான இரவுகளிலே அமல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒற்றைப்படையான இரவுடைய அமல்கள் சரியாக 11 மணி அளவிலே ஆரம்பமாகும். குர்ஆனுடைய மஜ்லிஸ், அதை தொடர்ந்து திக்ருடைய மஜ்லிஸ், அதை தொடர்ந்து சிறிது இடைவெளி விட்டு 2 மணிக்கு தஹஜ்ஜத்துடைய தொழுகை ஜமாத்தாக நடைபெறும். அதை தொடர்ந்து சஹருடைய ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. அனைவர்களும் தவறாது கலந்து கொள்ளுங்கள். தாய்மார்கள் பள்ளியிலிருந்து யாராவது வீட்டிற்கு வந்துவிட்டால் பள்ளியிலே அமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அவர்களை பள்ளிகளுக்கு அனுப்பி வையுங்கள். தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த இரவை வீணாக்காது அமல்களிலே கழித்து லைலத்துல் கத்ருடைய நன்மையை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவிற்கு சென்று விடுவோம். யா முஜீப், பதிலளிப்பவனே. யா வாசி, விசாலமானவனே. யா முஜீப், பதிலளிப்பவனே. யா வாசி, விசாலமானவனே. இன்றைய திக்ர் தாங்கள் எல்லாம் அறிந்த ஒரு திக்ர் தான். ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகளாரிடத்திலே, யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து விட்டால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்பார்கள். நபிகளார், அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபூன், யா அல்லாஹ் நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புகிறவன், என்னை மன்னிப்பாயாக என்பது அதனுடைய பொருளாகும். இன்ஷா அல்லாஹ் நாளை முழுவதும் இன்று இரவு முழுவதும் அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்பதை சொல்லிக்கொண்டே இருங்கள். இறைவனுடைய மன்னிப்பை பெற்றுக்கொண்டே இருங்கள். வாஹிரு தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.